கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியா தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாழ்மையுள்ளவர். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த தேவன் தாழ்மையுள்ளவர்களை விரும்புகிற தேவன், அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன். இயேசு கிறிஸ்து சொன்னார், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். நம்மை நாமே உயர்த்தக்கூடாது, ஆனால் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நாம் நம்மை தாழ்த்துவோமானால் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மனுஷருடைய வாழ்க்கையிலே நாம் ஆசீர்வாதங்களை மேன்மைகளை வாஞ்சிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம். ஆனால் அதற்கு முன்பதாக நமக்கு தாழ்மை காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயமாகிய இந்த தாழ்மையை நாம் தரித்து கொள்ளுவோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை தேவன் கிருபை அளிக்கிறார். எல்லாருக்கும் தேவன் கிருபை அளிக்க மாட்டார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் இருக்கிற இடங்களிலே, நாம் இருக்கிற குடும்பத்திலே, நாம் இருக்கிற வீட்டிலே, உள்ளும் புறம்பும் வெளியிலும் உள்ளும், நாம் வேலை செய்கிற இடங்களிலே, நாம் இருக்கிற சபைகளிலே, நாம் எங்கிருந்தாலும் தாழ்மையுள்ளவர்களாக காணப்படுவோம். அப்பொழுது தேவன் அவருடைய கிருபையினாலே நம்மை நிரப்புவார். கர்த்தருடைய கிருபை நம்மை நிரப்பும் பொழுது நம்முடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். நாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். நாம் நீதியின் பாதைகளில் நடப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, உயர் அவர் தேவன் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. நாம் தேவனை நோக்கி பார்க்கிறோம், ஆனால் தேவன் சிலரை நோக்கி பார்க்கிறாராம். அவர்கள் தாழ்மையுள்ளவர்களை அவர் நோக்கி பார்க்கிறவராம். அவர் எவ்வளவு பெரிய உயர்ந்தவர், ஆனால் அவர் பார்க்கிறது தாழ்மையுள்ளவர்களை. நாமும் தாழ்மையுள்ளவர்களாயிருப்போம். தேவன் நம்மை நோக்கி பார்த்து நம்மை ஆசீர்வதித்து அவருக்கு பிரியமாய் வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் தாழ்மையுள்ளவர்களாயிருந்து இருக்கும்போது தேவனுடைய கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்க.
மல்கியாவின் புஸ்தகத்தில் சொன்னது போல தேவன் தேவனுக்கு முன்பாதாக தாழ்மையாக இருக்கிறதை தவிர ம மனுஷனிடத்தில் தேவன் என்னத்தை கேட்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுப்பா. நாங்கள் உமக்கு முன்பாக தாழ்மைப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவனுடைய ஆசீர்வாதங்களை அதன் மூலம் சுதந்திரிக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.